இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெர்ஷியன் கல்ஃப் இயற்கை எரிவாயு கிடங்குகள் மீது இஸ்ரேல் இன்று ஈரானில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த இடம் ஈரானுக்கு ஒரு முக்கியமான வந்து இடமாக வந்து கருதப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து தான் ஈராண்ட வந்து கொண்டு 75% எரிவாயு தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு முக்கியமான இடமாக அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ட வந்து முழுமையான செய்தி வந்து கொண்டு செய்திகளை வந்து ஈரான் இன்ன வரைக்கும் வந்து வெளியிடவில்லை. பிறகு அவங்க வெளியிடுவாங்க. ஏன்டா இஸ்ரவேலமாய் வந்து மூடி மறைக்கிற ஒரு நாடு உண்டல்லே அவங்க. இந்த அடிப்படையில் இந்த இடத்துல ஒரு நாளைக்கு வந்திருக்கிற வந்து தகவலின் அடிப்படையில் 14 வந்து கொண்டு ட்ரில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ் வந்து கொண்டு எரிவாயுகளை வந்து உற்பத்தி செய்கிற வந்து இடமாக அமைஞ்சிருக்கிறது. 14 ட்ரில்லியன் கியூபிக் வந்து மீட்டர்ஸ் எரிவாயு தேவை எரிவாயுவை வந்து உற்பத்தி செய்கிற வந்து இடமாக இந்த இடம் கருதப்படுகிறது. அப்படியாப்பட்ட ஒரு பெரும் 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 பிரமாண்ட இடத்துல தான் இந்த வந்து கொண்டு பெர்ஷியன் கல்ஃபில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக நமக்கு முதல் கட்ட வந்து கொண்டு செய்திகள் இருந்து அறியக்கூடியதாக இருக்குது. இந்த அடிப்படையில் இந்த வந்து பெர்ஷியன் கல்ஃப் வந்து வந்து கொண்டு என்று செல்கிற இந்த இடத்தைத்தான் ஈரான் வந்து கொண்டு மூடுவதாகவும் நான் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னே என்ற காணொலியிலையும் வந்து நான் இதை பற்றி வந்து சொல்லியிருந்தேன். இந்த நிலையில் இந்த இடத்தை வந்து தவிர்த்து ஈரானில் உள்ள மேற்கு பிரதேசமான ஷஹ்ரான் என்று சொல்கிற வந்து இடத்திலேயும் இன்றைக்கு 2 எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த தாக்குதலில் பெரும்பாலும் வந்து அந்த சேதங்கள் வந்து அங்கே இடம்பெற்றில்லை. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால், நேரம் ஆரம்பத்திலே அவங்க அறிந்து அந்த இடத்துல இருந்த வந்து சில எரிவாயுகளை வந்து அதிகமாக அவங்க அன்னைக்கு ஸ்டாக் பண்ணி வச்சல. அந்த இடம் தாக்கப்படும் என்று சொல்லி ஈரானுக்கு முன்கூட்டியே வந்து அதை அறிந்து தான் பெரும்பாலான வந்து கொண்டு எண்ணெய்கள் அந்த இடத்துல அவங்க வந்துக்கிட்டு சேமித்து வைக்காத காரணத்தால் அது அந்த இடமும் வந்து தப்பின. ஏண்டா அந்த இடம் மக்கள் அதிகமாக வந்து குடியிருக்கிற வந்து இடமாகவும் கருதப்படுவதால். அடுத்தது மிலிட்டரி பேஸுகளில் வந்து ஒரு 2-3 வந்து மிலிட்டரி பேஸுகளும் தாக்கப்பட்டிருக்கிற, அதுலேயும் பெரிய வந்து சேதங்கள் வந்து இல்லைன்னு சொல்லித்தான் ஈரானிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இருந்து நமக்கு அறியக்கூடியதாக இருக்குது. இந்த நிலையில் ஈரான் பதில் தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தியதால் இஸ்ரேல்ட வந்து ஹைஃபால வந்து உள்ள எரிவாயு கிடங்குகளில் வந்து பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற. கிட்டத்தட்ட வந்து 8-10 குண்டுகளை வந்து வந்து வச்சு அந்த இடத்தை சம்பூர்ணமாக வந்து அழித்து ஒழித்திருப்பதாகத்தான் நமக்கு செய்திகள் இருந்து அறியக்கூடியதாக இருக்குது.
அந்த இடத்தில் நடைபெற்ற அந்த தாக்குதல் ஹைஃபால வேறு பிரதேசங்கள்லையும் ஈரான் குண்டு மழை பொழிந்திருப்பதாகவும் அது டெல்லவீவில் வந்து நேற்று நடத்தின தாக்குதலுக்கு ஒரு சமனான தாக்குதலாக வந்து இருப்பதாகவும் சர்வதேச ஆய்வாளர்கள்ட்ட வந்து கருத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். ஹைஃபா பெரும்பாலான பிரதேசங்கள் இன்று தாக்கப்பட்டிருக்கிறது. குண்டு மலையை வந்து ஈரான் போட்டு பொழிந்திருப்பதாகத்தான் வந்து நமக்கு செய்திகளின் ஊடாக வந்து அறியக்கூடியதாக இருக்குது. இந்த வந்து யுத்தம் இன்னமும் காண வந்து இரண்டு பக்கத்தாரும் மாறி மாறி வந்து கொண்டு தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். இந்த நிலையில் இங்கிலாந்தினுடைய ராயல் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து சில விமானங்களை மத்திய கிழக்குக்கு அனுப்பி வைத்திருப்பதாக இங்கிலாந்தினுடைய வந்து கொண்டு அரசாங்கம் மூலமாக நமக்கு தகவல் அறியக்கூடியதாக இருக்குது. பிரதமர் சொல்வது காரணம் இங்கிலாந்தினுடைய இது பாதுகாப்பு கருதி தான் மத்திய கிழக்குக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இது எதுக்கு வந்து அனுப்பி வைத்திருக்கிறேன்னு சொல்லி ஈரான் அறிந்தா நிச்சயமாக பதில் தாக்குதல் அவங்களுடைய ஃப்ளைட்டுகள் மூலமாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் நிச்சயமாக பிரான்ஸ், இங்கிலாந்து, அமெரிக்காவை தாக்குறேன்னு சொல்லி அது ஆரம்பத்திலே வந்து கொமேனியால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இதையும் வந்து ஈரான் நிச்சயமாக உன்னிப்பாக கவனித்து கொண்டு தான் வாருது. இந்த அடிப்படையில் இந்த தாக்குதல்ட வந்து வீரியம் நாளுக்கு நாள் இப்போ அதிகரித்து கொண்டு தான் வந்து போகிறது. இது நிப்பாட்டுறதுக்கு ஏழுமான தாக்குதலாக வந்து கொண்டு இப்போதைக்கு இல்லை. இதனால வந்து இஸ்ரவேலும் ஒரு பெரிய ஒரு அழிவை சந்திக்கிறதுக்கு வந்து கொண்டு போகிற இந்த கட்டத்தில் ஈரானுக்கும் அழிவுகள் வராமல் இல்லை. ரெண்டு பக்கத்தாரும் மாறி மாறி அடிக்க போக்குள்ள இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பாதிப்பு வரத்தான் செய்யும். இன்ன வரைக்கும் இந்த 3 நாளாக நடக்கிற இந்த போரில் இஸ்ரவேல்ட முக்கியமான F-35, F-16 வகையான வந்து போர் விமானங்களை ஈரான் 10 சுட்டு போட்டு சுட்டு வீழ்த்திருப்பதாக நமக்கு அறியக்கூடியதாக இருக்குது. இந்த வந்து கொண்டு நியூஸ் இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கிற அடிப்படையில் தான் இதை நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறது. மீண்டும் பல நியூஸ்களை வந்து உங்களோட வந்து நான் எடுத்துக்கிட்டு உங்களோட வந்து அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.